ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த வாரத்திலே விசுவாசத்தினாலே நாம் எப்படி தேவனுடைய நீதியை அடைய முடியும் என்று பார்த்தோம். இன்று கிருபையினாலே நாம் எப்படி நீதிமான்கள் ஆக முடியும் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ரோமர் மூன்றாம் அதிகாரத்தின் இருபத்தி நாலாவது வசனத்திலே இலவசமாக அவருடைய கிருபையினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம் என்று பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இலவசமாக பெற்றுக்கொண்ட இந்த கிருபையினாலே நாம் எப்படி தேவ நீதியை பெற்றுக்கொள்வது? பலவீனமாக இருக்கிற ஒரு மனிதன் தேவ சமூகத்திலே அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்ட பொழுது தன்னுடைய பலவீனத்தின் மத்தியிலே அவன் தேவனுடைய கிருபையை மாத்திரம் சார்ந்து வாழும் பொழுது அவன் தேவ நீதியை அடைகிறான். உதாரணத்துக்கு பலவீனமாக இருந்த பவுல் தேவ சமூகத்திலே தன்னுடைய பலவீனத்தை குறித்து பேசும் பொழுது கர்த்தர் பவுலுக்கு, என்னுடைய கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொன்னார். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே கிதியோன் தேவ சமூகத்திலே போகும் பொழுது கர்த்தர் கிதியோனை அழைக்கும் பொழுது கிதியோன் கர்த்தரிடத்திலே, நான் என் தகப்பனுடைய வீடிலே எல்லாரிலும் சிறியவனாக இருக்கிறேன், நான் பலவீனனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் கிதியோனிடத்திலே, உனக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்தோட போ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவனுக்கு சொல்லுகிறார். ஆனால் இந்த கிதியோனோ தனக்கு இருக்கிற கொஞ்ச பலத்தை பலப்படுத்த முயற்சிக்கிறான். அவன் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே கிதியோன் அநேக பலவான்களை தன்னோடு கூட சேர்த்து கொண்டு தன்னுடைய பலவீனத்தை மேற்கொண்டு பலவானாக மாறுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் ஆண்டவர் கிதியோனிடத்திலே சொல்லும் பொழுது, நீ இப்பொழுது கொஞ்ச பலத்தோடு இல்லை, அநேக ஜனங்கள் நீ உன்னோடு கூட கூட்டிக் கொண்டாய், எனவே உன்னை கொண்டு என்னால் இஸ்ரவேலர்களை விடுதலை செய்ய முடியாது என்று சொல்கிறார். கிதியோன் தன்னுடைய பலத்தை குறைத்து அநேகரை திருப்பி அனுப்பிவிட்ட பொழுதோ கர்த்தர் கிதியோன் மூலமாக கிரியை செய்து அவருடைய கிருபையினாலே கிதியோன் மீதியானியர்களை மேற்கொள்ளுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இன்று நமது வாழ்க்கையிலுமே பலவீனர்களாக நாம் இருக்கும் பொழுது தேவ சமூகத்திலே கர்த்தர் தனது கிருபையினாலே நம்மை பலப்படுத்துகிறார். அவர் நம்முடைய பலவீனத்தை மாற்றுகிறது மாத்திரமல்ல, நம்முடைய பலவீனத்தின் மத்தியிலே கர்த்தர் தன்னுடைய கிருபையை பூரணமாக விளங்க பண்ண விரும்புகிறார். ஆனால் நாமோ அநேக வேளையிலே நம்முடைய பலவீனத்தையே பார்த்து கொண்டு அதை எப்படி சரி செய்யலாம், நம்முடைய பலவீனத்தை நாம் எப்படி மேற்கொள்வது, நாம் எப்படி பலவான்களாக மாறுவது என்று யோசிக்கும் பொழுது கர்த்தருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்பட முடியாமல் போகிறது. ஆனால் நம்முடைய பலவீனத்தின் மத்தியிலே, நம்முடைய போராட்டங்களின் மத்தியிலே கர்த்தருடைய கிருபை மாத்திரம் போதும் என்று எண்ணி அதையே நம்ம சார்ந்து வாழும் பொழுது நாமும் தேவ நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். சங்கீதம் பதிமூணாம் அதிகாரத்தின் ஐந்தாவது வசனத்திலே தாவீது, ஆண்டவரே நான் உமது கிருபையே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவதை பார்க்கிறோம். தாவீது பலவீனனாக இருக்கும் பொழுது கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டு தனது கிருபையை தாவீதுக்கு கொடுத்தார். ஆனால் தாவீதோ தன்னுடைய வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலுமே தன்னை பலப்படுத்திக் கொள்ள அவன் முயற்சிக்காமல் கர்த்தருடைய கிருபையே அவன் சார்ந்திருந்ததை நாம் பார்க்கிறோம். அது தாவீதுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. மனிதனுடைய பலமோ நாளுக்கு நாள் குறுகும், ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே கர்த்தருடைய கிருபையோ நாளுக்கு நாள் பெருகும். மனிதனுடைய பலன் நாளாகும் பொழுது பழமையாக மாறுகிறது, ஆனால் கர்த்தருடைய கிருபையோ ஒவ்வொரு நாளும் புதிதாக மாறுகிறது.
மனிதனுடைய பலன் ஒரு நாள் அவனை விட்டு விலகி போகும். ஆனால் கர்த்தருடைய கிருபையோ ஒருபோதும் நம்மை விட்டு விலகாது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பலத்தை நாம் சார்ந்திருக்காமல் கர்த்தருடைய கிருபையை நாம் சார்ந்திருப்போம். சிம்சோனை குறித்து பார்க்கும் பொழுது சிம்சோன் தன் வாழ்நாளெல்லாம் தன்னுடைய பலத்தையே சார்ந்திருந்தான். ஆனால் கடைசி அவனுடைய கண் பிடுங்கப்பட்டு அவன் பலவீனனாக சிறைப்பட்டிருந்த பொழுதோ அவன் கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஜெபிக்கிறான், ஆண்டவரே, இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும். அப்பொழுது கர்த்தருடைய கிருபை அவனை சூழ்ந்து கொண்டது. அவன் பலத்தை சார்ந்து அவன் மேற்கொண்ட பெலிஸ்தியரை காட்டிலும் அவன் கர்த்தருடைய கிருபையை சார்ந்திருக்கும் பொழுது அவன் மேற்கொண்ட அவன் கொன்ற பெலிஸ்தியருடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது என்று வேதம் சொல்கிறது. எனவே நாமும் இந்த கிருபையை மாத்திரம் சார்ந்து கொண்டு இந்த தேவனுடைய கிருபை எனக்கு போதும் என்று எண்ணி நம்முடைய பலவீனங்கள் மத்தியிலே அவருடைய கிருபையை சார்ந்து வாழ்வோம் என்றால் கர்த்தருடைய நீதி நமக்கு கொடுக்கப்படும். நாம் நீதிமான்களாக மாற்றப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.